உலக மக்கள் அனைவரையும் அன்பாக வணங்கி Yoga Nagaiயின் சார்பாக பயிற்சியை கொடுக்க நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேரடியாக பயிற்சிக்குள்ளே போயிட போகிறோம், ஞாபகம் வச்சுக்கப்ப. ஏற்கனவே உள்ள பயிற்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீரில் படுத்து செஞ்சதை அனைவரும் பாராட்டுனதுக்கு மிக்க மகிழ்ச்சி நன்றியை தெரிவித்து, நீங்கள் பயிற்சியை பாருங்கள், செஞ்சீங்கன்னா தானாக வந்துடும். இந்த வயசில் என்னோடய வயது 64ன்றது தெரியும். காலை நீட்டி தண்ணியில் படுக்கிறீங்க, தானாகவே தூக்கி பத்மாசனம் போடணும். இது கொஞ்சம் ஓவர் தான், நான் இல்லைங்கல. போட்டிங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற ஆத்மாவை வச்சு உடலை இயக்க முடியுங்க. அதான் உண்மைங்க. வயசு ஒரு பெரிய முக்கியம் இல்லை, ஆனால் பயிற்சி தொடர்ந்து எடுக்க வேண்டும். இப்போது எனது நண்பர் ஒரு ஆசனத்தை செய்ய போறார். இது என்ன? விருட்சகம். கோயிலில் ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஒரு கோயிலுக்கும் இது விருட்சகம் இருக்கு. விருட்சகம் என்றால் மரம், மரம் ஆசனம்னு பேர். இது மறுபேர் சொன்னீங்கன்னா அதை செய்ய போறார் பாருங்க. பார்வையை நேர வைங்க நண்பா, சந்திர நண்பா, தலைவரே. மூச்சை இழுத்துக்கிட்டே ரெண்டு கை கொண்டு இணைங்க. பார்வை நேரம் இருக்கட்டும், மூச்சு சீராக இருக்கட்டும், மிக மிக அவசியம். காதோட கை ஒட்டி இருக்கணும். ஆமாம், இது ஒரு 10 எண்ணிக்கை போதும் உங்களுக்கு. ஏன்னா பேசுறதுக்கு எண்ணிக்கை சொல்ல முடியாது, அதான் உண்மை. அப்படியே மெதுவாக மூச்சை விட்டுக்கிட்டே கீழே கையை இறக்குங்க. காலை மெதுவாக எடுத்து வைங்க. மூச்சை நல்லா வயிறு வரைக்கும் இழுத்து விடுங்க. எந்த காலம் செஞ்சீங்கன்னா அடுத்த காலம் செய்யணும், அதான் மிக மிக முக்கியம். பார்வை நேரம் இருக்கட்டும், மூக்கால மட்டும்தான் இருக்கணும், உதடு ரெண்டும் இணைந்து இருக்க வேண்டும், மிக மிக அவசியம். கை ரெண்டும் இணைக்கணும். பார்வையை நேராக பாருங்க. இதுல உடம்பு ஆடினாலே நரம்பு தளர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். ஆனா யோகா செய்யறவங்க நரம்பு தரிச்சு தரிச்சு ஓடி விடுங்க. இதுல மாற்றம் இல்லைங்க, அதான் உண்மை. ஆமா, இதுல மாற்றம் கிடையாது. ஆனா இருந்தாலும் ஆசனம் செய்ய செய்ய இது நிறைவேறி உடம்புக்கு தனி சுறுசுறுப்பும் உடம்பு வளர்ச்சி ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்கிறத என் அனுபவம் இந்த இடத்துல பேசுகிறது. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.